Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா post stroke hand recovery process. ஒரு ஸ்ட்ரோக் வந்ததுக்கப்புறம் ஹேண்ட் ரெக்கவரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர்த்துக்கு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க, அந்த ஹேண்டில் வந்து ஸ்ட்ரக் பண்ணி அந்த இடத்துல மாட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், எப்படி கொண்டுட்டு போகணும், அந்த ப்ராசஸ் என்ன, அந்த ப்ராசஸில் என்னென்ன ப்ராப்ளங்கள் வரும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து ஒருத்தங்களுக்கு இதே மாதிரி ஒருத்தங்களுக்கு ஒரு ப்ராப்ளத்தில் இருக்காங்க, அவங்கள்ட்ட பண்ணனா எப்படி இருக்குங்கிறத பற்றி தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிக் ஹேண்டு. ஸோ இந்த மாதிரி ஸ்பாஸ்டிக் ஹேண்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கும். உங்களோட அப்பாவோ அம்மாவோ இல்லாட்டி பிரதர்ஸோ சிஸ்டர்ஸோ யாராவது ஒருத்தங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி இதை பார்த்தா ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். ரெண்டாவது, எங்கள் சென்டரில் நாங்கள் என்ன பண்ணி கொண்டு வரோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு எவிடன்ஸாகவும் இருக்கும். ரெண்டாவது, இது வந்து என்னென்னா இந்த எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன நடக்குது, எவ்வளோ டைம் எடுக்குது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பர்சனும் அந்த ஸ்ட்ரோக்கோட வெரைட்டியை பொறுத்து கண்டிப்பாக வித்தியாசப்படும். நிறைய பேர் கேட்குற விஷயம் வந்து என்னென்னா எவ்வளோ நாளில் ரெடி ஆவாங்க அப்படிங்கிறது. எவ்வளோ நாளில் ரெடி ஆவாங்கங்கிறதுக்கு ஒரே பதில் தான், நீங்கள் எவ்வளோ இன்வால்மெண்ட்டாக இறங்கி அந்த தெரப்பியை பண்ணி டாக்டரோட அட்வைஸ், அதாவது இந்த நியூராலஜிக்கல் ரீஹாபிலிட்டேஷன் டீமை வந்து ப்ராப்பராக சர்க்கிள் மாதிரி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரோக்லேருந்து ஹேண்ட் ரெக்கவரி வந்து நல்லாயிருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து சொல்ல போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் வந்து நல்லா ட்ராப்பில் இருக்குது. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களில் யாராவது ஒருத்தங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ராப் இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ட்ராப்பை கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து மசில் டோன் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, அதனால கீழே போயிடுது. ஃபஸ்ட்டு இந்த ம மசில் டோன், அதாவது இந்த ஸ்பாஸ்டிசிட்டியை வந்து கம்மி பண்ணணும். இந்த ஸ்பாஸ்டிசிட்டியை வந்து கம்மி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்டிலாக இப்படி லைட்டாக அசிஸ்டடாக கொஞ்சம் மூமெண்ட்ஸ், அதாவது இந்த மாதிரி பேசிவ் மூமெண்ட்ஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்டல் ஜாயின்ட்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது டிஸ்டல் ஜாயின்ட்ஸ்ன்னு சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த விரலை தான் சொல்கிறோம். விரல்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நோக்கி போகிறோம். இப்படி கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஜாயிண்ட்டை இந்த பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இப்படி பேசிவாக மூவ் பண்ணும்போது இதுக்கு மேலே மூவ் பண்ண மாட்டுது. பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்னஸ் இருக்குது. இந்த டைட்னஸை இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தெரபிஸ்டோட சப்போர்ட்டில் பண்ணலாம். ஒரு சிலருக்கு தெரபிஸ்ட் கிடைக்கிறதுக்கு இது இல்லை அப்படின்னா கேர் கிவர்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி அவங்க ஃபாதர் மதர் இருக்கலாம். ஜென்டிலாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ண முடியும். physiotherapist பண்ணாங்கன்னா அதில் வந்து பர்ஃபெக்ஷன் இருக்கும். என்ன ரீசனாக நிறைய பேர் வந்து வீடியோஸ் வந்து பார்த்தே பண்ணிடணும்னு நினைப்பாங்க. வீடியோஸ் வந்து பண்ணுறது இது மாதிரி கொடுக்குறதுல ஒரு அவேர்னஸ்க்காக தான் கொடுக்குறது. பெட்டர் ஆப்ஷன் வந்து ஒரு physiotherapist ஓட சூப்பர்விஷனில் போகிறது தான் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த விரலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லூசன் பண்ணிடணும். இப்படி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூளைக்கும் இங்கே இருக்கிற ஹேண்டுக்கும் அந்த கனெக்ஷன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். தொடர்ந்து ஒரு பர்டிகுலர் டைமில் தொடர்ந்து ஸ்கூல் மாதிரி நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணும்போது என்ன ஆகுனா இந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். இப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேஸ் பாருங்கள், இப்போது நான் ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பண்ணுறேன். இதுக்கு மேலே ஸ்ட்ரெச் பண்ணும்போது அவங்க ஃபேஸ் பாருங்கள் கண்டிப்பாக ஒரு மாதிரியே போகும். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கிறதா ரீசன். ரெண்டாவது இந்த மாதிரி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பண்ணதுக்கப்புறம் weight bearing. So weight bearing போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கையை இங்கே சப்போர்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எல்போ சப்போர்ட் பண்ணிவிட்டு கொண்டுட்டு போகிறோம். கொண்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த கையை பிளேஸ் கூட நம்மளால் பண்ண முடியல. இப்படி வச்சிட்டோம் அப்படின்னா இங்கேருந்து திருப்பி அவ்வளோ ஸ்பாஸ்டிசிட்டி இருக்குது. இந்த ஸ்பாஸ்டிசிட்டியை வந்து கம்மி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ராக்சிமல் அண்ட் டிஸ்டல் ஜாயிண்டில் நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு நல்லா திருப்பி நேராக வைக்கணும். சார் நேராக இன்னும் கொஞ்சம் அழுத்தம் போடுங்க, இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் போடுங்க. இப்படி அழுத்தும் போது பாருங்கள் கையில் கண்ட்ரோல் இல்லாதனால திரும்ப ஆரம்பிக்குது. பார்த்தாவே நல்லா தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப ஆரம்பிக்குது. இதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணணும். திருப்பி ரிப்பீட் பண்ணி இந்த இடத்துல சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் நல்ல எனர்ஜி இருக்கணும் இதை பண்ணுறதுக்கு. பண்ணிவிட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த அஞ்சு விரலும் நல்லா விரிஞ்ச மாதிரி வச்சுட்டு வெயிட் பேரிங் பண்ணி கொஞ்சம் பின்னாடி சாயுங்க சார், கழுத்து பின்னாடி போடுங்க, இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பின்னாடி போட்டு இது பார்த்தீங்கன்னா கீழே பதிய ஆரம்பிக்கும். பதிஞ்சதுக்கப்புறம் இப்போ என் பக்கம் சாயுங்க சார், இந்த பக்கம் சாயுங்க. இந்த மாதிரி வந்து நல்லா லோடு போட சொல்லணும். இந்த மாதிரி லோடு போட்டோம் அப்படின்னா இந்த ஜாயிண்ட்டில் வந்து நல்லா வெயிட் பேரிங் போகும். இந்த விரல் எல்லாமே கொஞ்சம் நேராக இருக்கும், ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும் நல்லா. இப்படி கிடைக்கும்போது என்ன ஆகும்னா ஜாயிண்ட்டில் இருக்கிற ப்ராப்ரியோசெப்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும், மசிலோட டோன் வந்து நல்லா கம்மியாக ஆரம்பிக்கும், கனெக்ஷன்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். இப்படி இம்ப்ரூவ் ஆச்சு அப்படின்னா ஜாயிண்ட்டில் வந்து அந்த டைட்னஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். சார் கையை முன்னாடி இழுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி நகர்த்தி கொண்டுட்டு வர சொல்லணும். கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த டைட்னஸ் குறையும். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூமெண்ட் பாருங்கள் இப்போ ஈஸியாக போகுது. இப்போ முன்ன பண்ணதுக்கும் இந்த மூமெண்ட் வந்து ஈஸியாக போகும். ஸோ இதுதான் வந்து இந்த ரெக்கவரி ப்ராசஸ். இதை வந்து ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணி வெளியில் கொண்டு வரணும். டைட்னஸை பிரேக் பண்ணி வெளியில் கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மூமெண்ட் வர ஆரம்பிக்கும். மூமெண்ட் வர்றதை வந்து என்ன பண்ணால் மூமெண்ட்டு கொண்டு வர முடியும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கணும். இங்கே வந்து யார் பர்சன் இருக்காங்களோ அந்த பர்சன்ட்டை தெரபிஸ்ட் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு இந்த மாதிரி கையை சப்போர்ட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது என்னென்னா எந்த ஜாயிண்ட்டில் மூவ்மெண்ட் வரப்போகுதோ அந்த ஜாயிண்ட்டு கீழே இருக்க மாதிரி பார்த்துக்கணும். அதுக்கு மேல் பகுதியை வந்து சப்போர்ட் பண்ணி வச்சுட்டு, சார் இந்த பகுதியை மேலே எடுங்க சார், ரிஸ்ட்டை நல்லா மேலே எடுங்க, ம் கீழே கொண்டு வாங்க, ஆ மேலே எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே எடுக்கிறாரு. இப்போ எடுக்கும்போது அவரை எவ்வளோ எனர்ஜி கொடுத்து எடுக்கிறாருன்னு அவர் ஃபேஸ் பார்த்தாவே நமக்கு நல்லாவே தெரியும். நல்லா மேலே எடுங்க சார்.
ம் கீழேங்க, மேலே. எஸ், இந்த மாதிரி எடுக்கிறது கொஞ்சம் மூமெண்ட் வரும். கொஞ்சம் மூமெண்ட் வந்ததுக்கு அப்புறம் மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி மேலே எடுங்க சார், எடுங்க. இப்போ இவ்வளோ தூரம் எடுக்கிறாங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நம்ம மேலே எடுத்து கொடுக்கலாம். எடுத்துட்டு இந்த இடத்துல ட்ரை பண்ண சொல்லலாம் அவங்கள. சார் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், பிடிச்சு பாருங்கள், நிறுத்த முடியுதான்னு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், கொஞ்சமாக நிறுத்துறாங்க. எஸ், கீழே கொண்டு வாங்க. இந்த ப்ராசஸை திருப்படி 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 நம்ம ரிப்பீட் பண்ணோம். எத்தனை முறை முடியுதோ அத்தனை முறை ரிப்பீட் பண்ணோம். ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா இந்த எக்ஸ்டென்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். லாஸ்ட்டு வீக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட் ரெக்கவரிக்கு இன்னொருத்தரோட வீடியோ காட்டினேன், ஒரு எல்போ மூமெண்ட்ஸ் எப்படி கொண்டுட்டு வரதுன்னு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் எப்படி கொண்டுட்டு வரங்கிறத காட்டுறோம். இந்த ரிஸ்ட் மூமெண்ட் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல்ஸ் பொறுத்து வித்தியாசப்படும். ஐடியலாக ஒருத்தங்களுக்கு ஒரு ஆறு வாரத்துலேருந்து பன்னெண்டு வாரத்துக்குள்ளார அதிகபட்சமாக கொஞ்சமாவது மூமெண்ட் வரணும். அப்படி வரலைன்னா திருப்பி அதை என்னன்னு சொல்லிட்டு ஒரு ரீஅசஸ் பண்ணி வேறு என்ன ஆப்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஓரளவு கொஞ்சம் மூமெண்ட் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சார் இப்போ இந்த மூமெண்ட் எனக்கு ஓரளவுக்கு வந்துருச்சு, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் டைம் இந்த ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் வரே டைமில் அதே டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிங்கர்ஸை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு வச்சுட்டு இந்த மாதிரி நான் ஜென்டிலாக சொன்ன மாதிரி இந்த ஜென்டில் மூமெண்ட்ஸ் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி உட்கார வச்சிடணும். உட்கார வச்சுட்டு இந்த இடத்துல நல்ல டைட்னஸ் இருக்குது அவங்களுக்கு, அது நல்லா இந்த மாதிரி உட்கார வச்சுட்டு நம்ம விரலால் நல்லா தேய்ச்சி விரித்து கொடுக்கணும். அந்த விரலை விரித்து கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மடிக்க சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மடிப்பாங்க. சார் மடிங்க சார், விரல் மடிங்க, நல்லா மடிங்க, நல்லா உள்ளார மடிங்க. Very good. விரிங்க, வெரி குட். நல்லா மடிங்க, நல்லா மடிங்க, வெரி குட். விரிங்க. ஸோ இந்த மாதிரி மடித்து விரிக்க சொன்னோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு மடியும், ஒரு சிலருக்கு விரியாமல் இருக்கும், ஒரு சிலருக்கு மடியும், ஒரு சிலருக்கு விரிகிறதும் கொஞ்சமாக இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து நல்லா மடிஞ்சு உள்ளாரே லாக் ஆகிக்கும். அப்படி இருந்துச்சுன்னா என்னென்னா அந்த ஸ்பாஸ்டிசிட்டி நிறையா இருக்குது, விரிக்கிறதுக்கு வந்து நிறைய அட்டென்ஷன் போடணுங்கிறது அர்த்தம். ஸோ திருப்பி திருப்பி இந்த மூமெண்ட்டை ரிப்பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேம் டைம் இந்த கட்டை விரலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரலுக்கு அதே மாதிரி தான் மெயினாக வெயிட் பியரிங்கில் வச்சுட்டு மூமெண்ட்டை என்கரேஜ் பண்ணோம். சேம் இது இது ஒரு பக்கம் ப்ராசஸ் போயிட்டுருக்குங்களா, இந்த ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷனை பண்ணிவிட்டு ஃபிங்கர் க்ளோசிங் ஓப்பனிங் பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த டைமில் இதே மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இந்த மூமெண்ட்டை திருப்பி ரிப்பீட் பண்ணணும். சார் மேலே தூக்குங்க, நல்லா மேலே தூக்குங்க, வெரி குட். கீழே கொண்டு வாங்க. இப்போ பாருங்கள் அவர் மூவ் பண்ணுறாரு, வெரி குட். கீழே கொண்டு வாங்க, நல்லா நல்லா மேலே தூக்குங்க, Okay, very good. Same time இப்போ ஒருத்தங்களுக்கு எக்ஸ்டென்ஷனும் வந்துருச்சு, ஃபிங்கர் க்ளோசிங் இருக்குது, ஓப்பனிங் அரைக்குறையாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு அடுத்த ஸ்டெப் இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு லாங் லீவரில் வச்சுட்டு சார் கை விரலை நல்லா மடித்து விரிங்க சார், மடிங்க, ஆ விரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் மூணாவது ஸ்டெப்பு வந்து இதுதான். கை விரலை மடித்து விரிக்க சொல்லணும். சார் மடிங்க, இன்னொரு தடவை மடிங்க, விரிங்க. Very good. இப்போ பாருங்கள், ரெண்டாவது தடவை பண்ணும்போதே வரமாட்டுது. என்ன ரீசன் அப்படின்னா ஸ்பாஸ்டிசிட்டி தான் ரீசன். இப்போ ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் க்ளோசிங் ஓப்பனிங் சப்போர்ட்டிவாக பண்ண வைக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே இதை தெரபிஸ்டோட சப்போர்ட்டில் ஃபிங்கரை வந்து க்ளோசிங் ஓப்பனிங், இந்த மூணு ப்ராசஸையும் திருப்படி திருப்படி ரிப்பீட் பண்ணும்போது ஒரு சிக்ஸ் வீக்ஸ்லேருந்து ஒரு டுவெல் வீக்ஸில் ஓரளவுக்கு ரெக்கவரி வரும். இந்த ரெக்கவரி வந்துச்சு அப்படின்னா அதை வச்சுட்டு அடுத்த ப்ராசஸ் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான் வந்து ஒரு ஸ்ட்ரோக்கில் வந்து ஹேண்ட் ரெக்கவரியோட ப்ராசஸ். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒன்றுமே இல்லைன்னா ஜென்டிலாக ஸ்ட்ரெச் பண்ணி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அசிஸ்டடாக வச்சு மூவ் பண்ண போகிறோம். இது ரெண்டாவது. மூணாவது, கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்கிறவங்கள எந்த சப்போர்ட்டுமே இல்லாமல் அவங்கள வந்து நம்ம கமாண்ட் பண்ணி மேலே எடுக்க சொல்கிறோம். அது வந்து மூணாவது ஸ்டேஜ். இந்த மூணாவது ஸ்டேஜிலே பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது விரலை ஓப்பன் பண்ணி விரிக்க சொல்கிறோம். சேம் டைம் இதில் ஓரளவுக்கு இருக்கிறதுலையே கையையும் விரலை வந்து ஃபுல்லாக மடிச்சுட்டு விரிக்க சொல்கிறோம். இந்த மூணு ப்ராசஸும் மூணாவது ஸ்டேஜில் கரெக்டாக போச்சு அப்படின்னா நாலாவது ஸ்டேஜில் விரல் நல்லா விரிய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் போகலாம். இதுதான் வந்து ஒரு ஹேண்டோட ரெக்கவரி ப்ராசஸ். இந்த ப்ராசஸில் ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கும் ஒரு சிலருக்கு. அப்படி ஸ்பாஸ்டிசிட்டி மட்டும் இருந்தாவே என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதில் யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி physiotherapy பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல இண்டிபெண்ட்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முயற்சி பண்ணுறதுலையும் நம்ம பண்ணுற சப்போர்ட்லையும் தான் அவங்க அடுத்த லெவலுக்கு போவாங்க. திருப்பியும் அடுத்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸில் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு என்ன பண்ணலாங்கிறத ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். இன்னொரு அனதர் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.